இந்த செய்தியை வலைதளங்களில் படிக்கும்போது அதிர்ச்சி அடைந்தேன் என்றே சொல்லலாம் நண்பர்களே. 48 வயதில் Selvaraghavan சிகிச்சை பலனின்றி மரணமா? என்ன நடந்தது? துடி துடித்து போன திரையுலகம் அண்டு தனுஷோட கடவுள் என்றே சொல்லலாங்க. அண்டு 2002ஆம் ஆண்டு இவரோட கெரியர் திரைப்பயணத்தில் ஆரம்பித்தது என்றே சொல்லாங்க Selvaraghavan. இவர் வாழ்க்கையே மிகப்பெரிய வலி நிறைந்த வாழ்க்கை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அவர் சின்ன வயசுலேயே ஆரம்ப ஸ்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணை இழந்துட்டார். அவருக்கு ஒரு கண்ணு இல்லைங்க. கேன்சர்னால அந்த கண்ணையே வந்துட்டு பறி கொடுத்துட்டாரு. வலது கண்ணை வந்துட்டு இழந்துட்டாருன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் அவ்வளோதான், இவனோட கெரியர்லாம் முடிஞ்சு. அவங்க அம்மா அப்பாவே இவரை மதிக்கல. ஓகேவா, அவ்வளோதான், இந்த பையன் வந்துட்டு இனிமே தேற மாட்டான் அப்படின்னு நினைக்கும் போதாங்க தன்னோட மைனஸை ஒரு கண்ணால், அதாவது கண்ணு தான் திரைத்துறைக்கு வந்துட்டு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். ஏன்னா திரைத்துறையே வந்துட்டு அந்த கேமரா லென்ஸில் தாங்க வந்துட்டு இயங்கி கொண்டிருக்கிறது. அந்த ரெண்டு பார்வையில் பார்த்தா தான் தெளிவான ஸ்டோரியை வந்துட்டு நம்ம எடுக்க முடியும். ஆனால் இவர் ஒரு கண்ணை வச்சு மெக்கானிக் படித்தவருங்க, மெக்கானிக் இன்ஜினியர். அண்ட் அவங்க அப்பா வந்துட்டு மிகப்பெரிய டைரக்டர் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அவர் வழியில் வந்துட்டு இவர் அந்த பாதையை தேர்ந்தெடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. உண்மையிலேயே அதாவது ஒரு உழைப்புக்கு உண்மையாக இருக்கணும்டா, தன்னோட துறைக்கு வந்துட்டு உண்மையாக இருக்கணும்டா, அந்த மாதிரி உண்மையான மனுஷங்க. ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மெனக்கடல் எடுத்து எடுப்பார். ஓகே, அந்த மாதிரி ஒரு மனுஷங்க. சும்மா ஏனோ தானோ வந்தோம் போனோம் செத்தோம் அந்த மாதிரி எடுக்க மாட்டார். அந்த கதை வந்துட்டு கரெக்டாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு கல்ட் இயக்குனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு மிகப்பெரிய டாக்குமெண்ட்ரி என்று தான் சொல்லணும் இவர் இயக்கிய படமெல்லாம். துள்ளுவதோ இளமை, நீங்கள் நினைச்சு பாருங்க, தனுஷே வந்துட்டு சொல்லிட்டாருங்க. அப்போ தீக்குச்சி மாதிரி இருப்பார், மண்டை அந்த மருந்து மாதிரி இருக்கும். அப்பா தான் அந்த படத்தை வந்துட்டு இயக்குனாரு. வேற ஹீரோவை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் Selvaraghavan தான், ஏன்பா நம்ம தம்பியவே நடிக்க வச்சா என்னப்பா அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட கன்வே பண்ணி அந்த தம்பியை கொண்டு வந்தாருங்க. தனுஷ் ஓடியே போயிட்டாராமா, படத்தில் நடிக்கவே மாட்டாராமா. எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துருக்காரு Selvaraghavan. டேய், நான் உன்னை பெரிய ஆளை கொண்டு வரேன்டா, உனக்கு வேற லெவல் எபிலிட்டி இருக்குடா, கொண்டு வரேன்டா தம்பி அப்படின்னு செல்லமாக பேசி பணிவாக பேசி கொண்டு வந்து நடிக்க வச்சிட்டாருங்க. ஆனால் பாதியிலேயே ஓடி போயிடுவாராமா. ஏன்னா அவருக்கே தெரியுது நான் அசிங்கமாக இருக்கேன்னு. இந்த சுச்சுவேஷனில் இப்போ நான் பெரிய ஆள் ஆகலையாடா, அந்த மாதிரி நான் உன்னைய பெரிய ஆள் ஆக்குறேன்டா. இந்த உலகம் வந்துட்டு நடிப்பை மட்டும்தான்டா பார்க்கும். ரஜினிகாந்த் உங்களுக்கு தெரியும், அவ்வளோ அழகெல்லாம் கிடையாது, ஸ்டைலை வச்சு முன்னேறிட்டார் இல்லையா, அந்த மாதிரி உனக்கும் ஒரு எபிலிட்டி இருக்குன்னு சொல்லி தான் துள்ளுவதோ இளமையில கொண்டு வந்தாருங்க. அது மிகப்பெரிய ஹிட்டு. காதல் கொண்டேன் தாங்க நடிகர் தனுஷுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை என்றே சொல்லலாம். அந்த படம் மூலம் தான், இவர் இயக்கிய படம் தான், இவர் Selvaraghavan இயக்கிய படம் தான். அங்கதான் அவரோட கெரியர் கொடிகட்டி பறந்தது என்றே சொல்லலாம், உச்சம் தொட்டது. காதல் கொண்டேன் படம் ரஜினி மகள் ஐஸ்வர்யா பார்த்தோன்னே கட்டினா இவரை தான்ப்பா கட்டுவேன், இல்லாட்டினா நான் சூசைட் பண்ணிக்கிறேன்பான்னு வெளிப்படையாக பேசிட்டாங்க. ரஜினினால ஒண்ணுமே பண்ண முடியலைங்க, மறுத்தே பேச முடியல. அவரும் எவ்வளவோ அட்வைஸ் பண்ணி பார்த்தாரு. ஆனா கட்டினா இவரை தான் கட்டுவேன். அவ்வளோ கிரஸ் ஆயிடுச்சு அந்த படத்தை பார்த்து. அதுக்கப்புறம் திருமணம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இவர் தனுஷோட கெரியரை வந்துட்டு நான் சொல்ல தேவையில்ல, உலகம் அறிந்த விஷயம். அந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டது வந்துட்டு இவங்க அண்ணன் தாங்க, Selvaraghavan தான். நடிக்கவே எனக்கு தெரியாது, நான்லாம் ஒரு மனுஷனானு ஓடினவரை ஒரு மாமனிதனா உருவாக்கியவர் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.
அதுதான் பழச மறக்காம ஒவ்வொரு மேடையிலையும் என்னை உருவாக்கிய கடவுள், ஆசான் எல்லாமே வந்துட்டு என்னோட அண்ணன் தான். என்னோட அண்ணன் இல்லாட்டினா இங்கே நான் இருக்க மாட்டேன். இது தாங்க ஃபியூச்சரில் வந்துட்டு எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டது என்றே சொல்லலாம். தனுஷை வச்சு இயக்கிய எல்லா படமே, Selvaraghavan இயக்கிய எல்லா படமே ஒரு மிகப்பெரிய ஹிட் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மயக்கம் என்ன, புதுப்பேட்டை, காதல் கொண்டேன், அப்புறம் 7G rainbow colony, இன்ன வரை அந்த படம்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா, இவர் படத்தில் அந்த சாங்கெல்லாம் என்னங்க சொல்றது, மெய் சிலிர்க்க வைத்து விடும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொன்றையும் ரசிச்சு ரசிச்சு பண்ணுவாருங்க. அந்த காசு சும்மா வாங்கிட்டு போகணும்னு நினைக்க மாட்டாரு. அந்த மாதிரி ஒரு மாமனிதன் என்றே சொல்லலாங்க Selvaraghavan. கேன்சர் ஏற்பட்டு ஒரு கண்ணே போயிருச்சு. அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் சாதிச்சிருக்கான்னா எவ்வளோ பெரிய லெஜெண்டாக இருப்பார். ஓகே ஓகே இந்த சூழல்ல தான் 2010 வரை இவரோட வாழ்க்கை நல்லா தாங்க இருந்தது. அதுக்கப்புறம் இவர் டைரக்ட் பண்ணாரு. எல்லாத்துக்குமே வாழ்க்கையில சரி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவரோட வாழ்க்கையில மிகப்பெரிய பின்னடைவு, படுதோல்வியை சந்திச்சாரு. ஆயிரத்தில் ஒருவன் தான் அந்த படத்தை தாங்க நம்பினாரு. அந்த படம் பெரிய பட்ஜெட்டை தாண்டினதுனால தயாரிப்பாளர் வந்துட்டு ஒதுங்கிட்டாரு. அந்த படம் பாதியிலே நின்றுச்சுங்க. இவர் சொந்த காசை போட்டு தான் கடன் வாங்கி அங்கே இங்கே வாங்கி வந்து எடுத்தார். அப்போதெல்லாம் தனுஷ் அந்த அளவுக்கு வளரலேன்னு வைங்களேன், எடுத்துட்டாரு. ஆனால் அந்த படம் பார்த்தீங்கன்னா சரியா போகல, ஃப்ளாப்பு. ஏகப்பட்ட கடனில் வந்துட்டு சிக்கிட்டாரு. கடன்காரன் வந்துட்டு கழுத்தை பிடிச்சிட்டான். அதுக்கப்புறம் அங்கே வாங்கி இங்கே வாங்கி அந்த கடன் அடிச்சு, அதுக்கப்புறம் இவரே பார்த்தீங்கன்னா தயாரித்து ஏகப்பட்ட படங்கள் எடுக்க எல்லாமே படுதோல்வி. 2010க்கு அப்புறம் இவரோட கெரியர் வந்துட்டு எந்திரிக்கவே இல்லைங்க. இவரோட திருமண வாழ்க்கையும் மிகப்பெரிய ஃபெயிலியர் என்பது குறிப்பிடத்தக்கது. 2006ல சோனியா அகர்வாலை வந்துட்டு திருமணம் பண்ணாங்க. அவங்க ஒரு வருஷம் கூட வாழலைங்க. அவங்க வந்துட்டு டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. அது இவர் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய வலி. அதுக்கப்புறம் உதவி இயக்குனர் கீதா அஞ்சலியை வந்துட்டு திருமணம் பண்ணியிருந்தாரு 2011ஆம் ஆண்டு. அந்த வாழ்க்கை சிறப்பாக இருந்து இவருக்கு வந்துட்டு 3 குழந்தை, ஒரு பெண் குழந்தை, 2 பசங்க இருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேருக்கும் ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டதுங்க. அதற்கு காரணம் என்னவென்றால், உழைச்சாதானே வந்துட்டு யாரா இருந்தாலும் மதிப்பாங்க. மனைவியும் வந்துட்டு விதிவிலக்கு இல்லை. என்ன இவங்க குடும்பத்தில் பிரச்சனை நடந்ததுன்னா ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்திருக்காருங்க இந்த மனுஷன். அதாவது வெளியே சொல்லாத அளவுக்கு. அதுதான் நீங்கள் சோசியல் மீடியாவில் புலம்பிக்கிட்டு இருப்பார். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். சில முக்கியமான தத்துவங்கள்லாம் வந்துட்டு சென்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாருன்னு வைங்களேன். வலி நிறைந்த வாழ்க்கை. காரணம் என்னன்னா, இவர் உருவாக்கிய ஒரு பையன் தனுஷ் பார்த்தீங்கன்னா இவருக்கு மேலே பல மடங்கு உச்சம் தொட்டு விட்டார் என்றே சொல்லலாம். ஒன்று சொன்னால் நம்ப மாட்டீங்க. அதாவது தனுஷோட காசுல தாங்க Selvaraghavan வந்துட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு வந்துட்டு வந்தோடனே இவரால் அந்த ஒரு நிகழ்வையே வந்துட்டு ஜீர்ணிக்க முடியல. என்னதான் தம்பி கோடீஸ்வரனா இருந்தாலும் அவனோட காசுல வந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கமே. ஏன்னா இன்னைக்கு Selvaraghavan வந்துட்டு சிறைக்கு போகாம இருக்காருன்னா அதற்கு காரணம் தனுஷ் தாங்க. தனுஷ் தான் இன்ன வரை அண்ணனுக்கு செஞ்சிருக்காரு. அண்ணனோட கடனெல்லாம் பார்த்தீங்கன்னா நிவர்த்தி செஞ்சிருக்காரு. அண்ணன் வந்துட்டு உருவாக்குனாரு.
தனுஷ் வந்து அப்படி நினைக்கிறது இல்ல. என்னோட கடவுள் அவர் தான். கடவுளுக்கு வந்துட்டு செய்யும்போது கணக்கு பார்ப்பாங்களா? அந்த மாதிரி தாங்க செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா அண்ணனா அது வந்துட்டு இவருக்கு ஒரு மிகப்பெரிய நெருடலா இருக்கிறது என்று சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா, அவங்க மனைவிக்குமே இது பிடிக்கல. Selvaraghavan மனைவிக்குமே இது வந்துட்டு பிடிக்கல. என்ன அதாவது எதா இருந்தாலும் வந்துட்டு தம்பிய தான் கேட்க வேண்டியதா இருக்கு. தம்பி தான் எல்லாமே பார்த்துக்கிறாரு. இந்த மனுஷன் அப்ப வந்துட்டு ஒண்ணுமே இல்லையா? அப்படின்னு ரொம்ப என்ன சொல்றது? இழிவா வந்துட்டு செல்வராகவன ஒரு கட்டத்தில பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பணம் இருந்தா தாங்க எவனுமே மதிப்பான். இன்னைக்கு வந்துட்டு திருச்செந்தூர எடுத்துக்கங்க, திருப்பதி எடுத்துக்கங்க. நீங்க அவர போய் நேரடியா தரிசிக்கணும்னா பணம் குடுத்தா தான். 1000, 2000 வெட்டினா தான் நம்ம குயிக்கா போய் பார்க்க முடியும். அந்த மாரி ஒரு காலகட்டம் கடவுளையே பார்க்க ஏற்பட்டுருச்சுன்னா, மனைவியெல்லாம் ஏமாத்துறோம். தூக்கி போட்டு போய்க்கிட்டே இருந்தாங்க. அதாவது செல்வராகவன அவங்களுக்கு சுத்தமா பிடிக்காம போயிருச்சு. நீங்க சுயமா வந்துட்டு முன்னேறணும். உங்க தம்பி காசுல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இது வந்துட்டு அவங்களுக்கு பிடிக்கல. இந்த பிரச்சனைய வெளியே சொல்லாம வந்துட்டு இவங்கள வந்துட்டு விவாகரத்து பண்ண போறாங்க. விவாகரத்து பண்ண முடிவு எடுத்துட்டாங்க. கீதாஞ்சலி. கீதாவ வந்துட்டு உயிருக்கு உயிரா நினைச்சாங்க. அதனால தான் 3 குழந்தை. அதாவது Selvaraghavan எல்லா பிளஸ் மைனஸையுமே அவங்க புரிஞ்சுக்கிட்டவங்க. ஓகேவா? இந்த சூழல்ல அவங்க வாழ்க்கை வந்துட்டு 2011ல இருந்து ஒரு 15 ஆண்டு வந்துட்டு சிறப்பா இருந்ததுங்க. இப்படி நம்ம ஒரே ஒரு நபர நம்புனோம். நம்ம மனைவி தான். நம்ம மனைவியும் வந்துட்டு நம்மள வந்துட்டு இந்த நேரத்தில விட்டுட்டு போயிட்டாங்களே! ஆல்ரெடி இவருக்கு என்னன்னா தம்பி காசுல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுவே இவருக்கு கஷ்டமா இருந்ததுங்க. அந்த சிச்சுவேஷன்லாம் மனைவி தான் ஆறுதலா இருந்தாங்க. இப்ப அந்த ஆறுதலே போனதுக்கப்புறம் ரொம்ப டிப்ரஷன் ஆயிட்டாரு. ரொம்ப டிப்ரஷன் ஆயிட்டு அதிக டேப்லெட் எடுத்திருக்காரு. ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவாருங்க, சிகரெட் அடிப்பாரு. அதிக மாத்திரைகள் வந்துட்டு எடுத்திருக்காரு. அந்த கேன்சருக்கு வந்துட்டு இவர் மாத்திரை எடுப்பாருங்க. அந்த மாத்திரைய வந்துட்டு அதிகமா எடுத்து ரொம்ப சிவியர் ஆயிருக்காரு. அண்ட் மருத்துவமனைக்கு வந்துட்டு இரவோட இரவாக அழைத்து சென்றதாகவும், தீவிர சிகிச்சை பிரிவில் Selvaraghavan இருப்பதாகவும் இணையத்தில வந்துட்டு சில முக்கியமான செய்திகள் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இணையத்தில படிச்ச செய்தி தான். ஆனா இதுவரை தனுஷ் வந்துட்டு அப்படி நினைச்சது இல்லங்க. என்ன உருவாக்குன கடவுளுக்கு நான் செய்யணும். அதுதானே கடமை அப்படின்னு நினைச்சு தான் பண்ணாரு. ஆனா அத ஒரு அண்ணனா வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன் Selvaraghavan மனைவியே வந்துட்டு அத புரிஞ்சுக்கல. அதனால தான் இப்படி ஒரு நிலைமைக்கு அவர் தள்ளப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. தனுஷ் துடிச்சு துடி துடிச்சு போயிருவாரு. அவருக்கு அம்மாவ பிடிக்குமா? அப்பாவ பிடிக்குமா? உங்க மனைவிய பிடிக்குமா? உங்க பிள்ளைய பிடிக்குமான்னு கேட்டீங்கன்னா, அவர் சொல்வாரு, எங்க அண்ணன தான் எனக்கு பிடிக்கும்னு. அப்பேற்பட்ட ஒரு கடவுள் வந்துட்டு இந்த சூழலுக்கு வந்தவுடனே அவரால ஏற்றுக்கொள்ளவே முடியல. படப்பிடிப்பெல்லாம் நிறுத்தி துடி துடித்து போய்விட்டார் என்றும் வலைதளங்கள்ல, இணையங்கள்ல வந்துட்டு சில செய்திகள் வெளியாகி உள்ளது.